வணக்கம், இது உங்கள் black sea. 1997-98 கல்வி ஆண்டா இல்லைன்னா 1998-99 கல்வி ஆண்டான்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இந்த ஆண்டுல கலைஞர் அவர்கள் வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வராரு. அதாவது ரூரல் கிராமப்புற கல்வி நிறுவனங்கள்ல படித்து வர்ற மாணவர்களுக்கு ஒரு மார்க் கன்செஷன் கொடுக்குறாரு. அது மூலம் நீங்க வந்து மெடிக்கல் காலேஜ்ல கொஞ்சம் ஈஸியா சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராரு. அது ஓராண்டோ இல்லை 2 ஆண்டுகள் மட்டுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து நீக்கப்பட்டது. ஆனா அந்த டைம்ல, அந்த பீரியட்ல நிறைய மாணவர்கள் வந்து அந்த மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கிற பள்ளிகள்ல படிச்சுட்டு வெளியில வர மாணவர்கள் வந்து நிறைய பேர் டாக்டர்ஸ் ஆனாங்க. 1-2 பேர் இல்லைங்க, ஒரு சின்ன ஏரியா எடுத்துக்கிட்டா கூட அங்க ஒரு 5 பேரோ இல்லை 10 பேரோ வந்து மாணவர்கள் வெளியில வந்து டாக்டர் ஆறாங்க. உதாரணத்துக்கு இப்போ புதுக்கோட்டையில இருக்கிற மலர்விழி, அதுக்கப்புறம் தேனியில இருக்கிற நிவேதா, அதுக்கப்புறம் வந்து சென்னை எஸ்ஆர்எம்ல இருக்கிற ஸ்ரீதேவி, அவங்க வந்து ஹிமட்டாலஜிஸ்ட். அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில இருக்கிற விஜயலட்சுமி, ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு டாக்டர்ஸ். இந்த மாதிரி பல பேர்களை என்னால் சொல்ல முடியும். எனக்கே வந்து ஒரு 15 பேர்கள் கிட்ட தெரியும். இதுல முக்கியமா சொன்ன ஒரு 3 பேர் வந்து, அதாவது எஸ்ஆர்எம்ல ஒர்க் பண்ற அந்த மருத்துவரை தவிர்த்து மற்ற 3 பேர், இன்னொருத்தவங்க வந்து கோவில்பட்டியில இருக்கிற கபிலா. இவங்க இந்த 4 டாக்டர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கருத்தரிப்புல வந்து ஃபெர்டிலிட்டி டாக்டர்ஸ்ல அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட். ஸோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த ஏரியாவில் இருக்க அட்லீஸ்ட் நீங்கள் எப்போவாவது உங்களுக்கு இந்த டாக்டரை சந்திக்கும் சூழ்நிலையோ இல்லைன்னா நீங்கள் அந்த தெரு வழியாக போகிறீங்க அப்படின்னா விசாரிச்சு பாருங்க. இவங்க எல்லாருமே அந்த டைம்ல டாக்டர்ஸ் ஆனவங்க தான். அதாவது நான் முன்னவே சொன்ன மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட எனக்கே வந்து ஒரு 15 டாக்டர்ஸோட நேம் தெரியும். அப்படின்னா யோசிச்சுக்கோங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து படிப்பில் சோட போனவங்களா அப்படின்னா இல்லை. ஒரு 0.5%, சாரி, ஒரு 0.5ல வந்து மார்க்ல வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கிறவங்க தான். லைக் ஒருத்தவங்க வந்து 98 எடுக்கிறாங்க, இல்லை 100 எடுக்கிறாங்கன்னா இன்னொருத்தவங்க 99.5 மார்க் எடுக்கிறவங்க தான். ஆனால் அந்த காலகட்டத்திலே வந்து அந்த மாதிரி அரை மார்க் ஒரு மார்க்ல நீங்கள் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் டாக்டர் சீட்லாம் வந்து வாங்கிட்டே போக முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து இவர் இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வரனால அவங்களாலையும் டாக்டர் ஆக முடியுது. 0.5ங்கிறது வந்து அரை மார்க்குங்கிறது பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அறிவை நிர்ணயிக்கிற ஒரு மார்க்கும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ். ஏன்னா அவங்க நிஜமாவே பேசிக்காவே அவங்கெல்லாம் வந்து நல்ல அறிவாளிங்க, படிப்பாளிங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, கெனித் அப்படிங்கிற நேம் நினைக்கிறேன், ட்விட்டர்ல தொடர்ந்து எழுதிட்டு இருப்பாரு. அவர் வந்து நீயா நானா ப்ரோக்ராம்லையும் அவர் கலந்துக்கிட்டாரு. அவருடைய தந்தை வந்து இந்த ட்ரைனேஜ் கால்வாய்களை சுத்தம் செய்யும் நபர். அவர் அந்த தொழில் தான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவங்க வீட்டுல இருந்து வர ஒரு பையன் கவர்மெண்ட் கொடுக்குற அத்தனை ஸ்கீம்ஸையும் பயன்படுத்தி, முக்கியமாக அவர் இன்னைக்கு ட்வீட் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிறைய ஸ்கீம்ஸை வந்து நான் என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் நான் பயன்படுத்தினேன், அதாவது காலை அப்போ வந்து மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறம் யூனிஃபார்ம், அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. நீயா நானாலையும் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல தான் அவர் படிச்சு வந்து அந்த 2006 தான் வந்துட்டு, அதற்கு முன்ன வரைக்கும் இன்ஜினியரிங்க்குமே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாம்ஸை நீங்கள் பாஸ் பண்ணாதான் இன்ஜினியரிங் காலேஜில் சீட்ஸ் கிடைக்கும். அந்த டைமில் வந்து கட் பண்ணாங்க, இந்த எக்ஸாம்ஸ் வேண்டாம், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வேண்டாம் அப்படின்னு கட் பண்ணாங்க. அதுவுமே கொஞ்சம் பீரியடா இல்லை இப்போல்லாம் இல்லையான்னு எனக்கு சரியா தெரியல. அந்த டைமில் வந்து கட் பண்ணப்போ வந்து அதில் படித்து வந்த மாணவர் அவருக்கு வந்து அப்படிதான் இன்ஜினியரிங் சீட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போது அவரே வந்து வாய் விட்டு சொல்றாரு, அப்படிதான் எனக்கு சீட்டு கிடச்சிச்சுன்னு. அப்போ ஒரு சோட போன ஒரு மாணவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது தினமலர் சொல்லுவோம்ல, பாஸ் மார்க் வெங்காயங்கள்னு, அப்படிப்பட்ட மாணவரானா இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் எப்படி 11th 12th படிச்சாரு, சில ஸ்கூல்ல எப்படி படிச்சாருலாம் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி வரும். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு 10th வரைக்கும் நல்லா படிச்சிருந்துருக்க மாட்டாங்க, 11th 12th வந்து ரொம்ப நல்லா படிச்சிருப்பாங்க. இல்லை முதல்ல நல்லா படிச்சிருப்பாங்க, அப்புறம் இடையில நல்லா படிக்காம போயிருப்பாங்க, அப்புறம் நல்லா படிச்சிருந்திருப்பாங்க. அவங்களுக்கான சூழ்நிலை கிடைக்கும் போது, இல்லை நல்ல கைடன்ஸ் கிடைக்கும் போது, இல்லை நல்ல நண்பர்கள் கிடைக்கும் போது, இல்லை நல்ல வாத்தியார்கள் கிடைக்கும் போது அவங்க திறமைகள் வந்து வெளிப்படும். அப்படி வெளிப்பட்ட ஒரு மாணவர் தான் அவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் எனக்கு இன்ஜினியரிங் கிடைச்சது. இன்னைக்கு அவர் கம்பெனி வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி சென்னையில் நடத்திட்டு இருக்காரு. அது மட்டும் அல்லாமல் தமிழக அரசு கூப்பிட்டுட்டு போற அத்தனை ஈவெண்ட்லேயும் வந்து எஜுகேட்டட் ரிலேட்டடா ஈவெண்ட்ல போய் பேசிட்டு இருக்காரு. சாதாரண ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனினா அப்படி கூட இல்லை, ஏஐ ரிலேட்டட், அதாவது ரொபாட்டிக்ஸ் மூலமா, அது வந்து இப்பதான் பூமிங்ல வந்துட்டு இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் ரொம்பவே தனித்து நிற்கிற ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை தலை சிறந்த ஒரு நபர் அப்படின்னா இந்த நபர். இப்படி நிறைய திறமையானவர்களை வந்து இந்த மாதிரியான கன்செஷன்ஸ் மூலமா கலைஞர் கொண்டு வந்தது மூலமா தான் வெளியில வந்திருக்காங்க. சரி, ஏன் இன்னைக்கு நம்ம கலைஞரோடைய புகழை பாடிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க. இந்த ஒத்த ஓட்டு பிஜேபி வெத்து வேட்டு அண்ணாமலை இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் உசுரே போனா கூட நான் நீட் விலக்கு கிடைக்க நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க ஒத்த உசுரெல்லாம் எங்களுக்கு வந்து இதுக்கு சமம் அண்ணாமலை. ஏன் கேக்குறீங்களா? எங்க வீட்டுல இருந்து 10 உசுறு போயிருக்கு. 10 உசுரும் எங்களுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கலங்கிறதுக்காக மட்டும் அவங்க வந்து இறந்து போகல, தற்கொலை செய்து கொள்ளவில்லை. என்னோட தம்பி தங்கைகளுக்காவது அட்லீஸ்ட் கிடைக்கணும், அப்படி எங்களுடைய உயிரை துறந்தாவது அவங்களுக்கு சீட்டு கிடைக்கணுங்கிற ஒரு விரக்தியில தான் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் அனிதாவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து மாணவர்கள் மரித்து போனதுக்கு காரணம். 10 உசுறு கொடுத்துருக்கோம், ஒத்த உசுறு போறதுங்கிறதுக்காக நாங்கள் கவலையே பட மாட்டோம். ஏன்னா இது தமிழ்நாடு, அதனால நீங்க உங்க உசுரெல்லாம் வச்சு விளையாட வேணாம், நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். நீங்க என்ன பண்ணாலும். நீங்க எத்தனையோ விஷயத்துக்கு சவால் விட்டுருக்கீங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா விவசாயத்துக்கான மசோதாவுக்கு ஒரு கமா புள்ளி மாத்த மாட்டோம் அப்படின்னு சொன்ன அண்ணாமலையை மண்டையில கொட்டி கருவறுத்தோம் நாங்க. அதாவது கருவறுத்தோங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த திட்டமும் மக்களுக்கு பயனளிக்காத, மக்களுக்கு துரோகம் செய்கிற திட்டத்தை நாங்கள் கருவறுப்போம். அப்படிதான் இந்த நீட்டையும் நாங்கள் கருவறுப்போம். அதற்காக தான் இந்த ஓட்டு, இந்த ஒத்த ஓட்டு, நீங்க இன்னைக்கு போட போற ஓட்டு காங்கிரஸ்க்கு. அது மூலமா தான் இது நடக்க முடியும். சரி, இவிஎம் மெஷின்ஸை வச்சு அவங்க வின் பண்ணிடுவாங்களே அப்படின்னு நீங்க பயந்தீங்க அப்படின்னா, இவிஎம் மெஷின்ஸை வச்சு இப்போ கூட நேற்று ஒரு நியூஸ் வந்துச்சு, நார்த் சைடில் வந்து இவிஎம் மிஷினில் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கூட வந்து பிஜேபிக்கு நிறைய ஓட்டு விழுகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க, அது வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அதை வந்து நம்ம ரொம்ப பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா அமெரிக்கா, யூரோப் போன்ற நாடுகள் வந்து இந்த பிரச்சனைனால, இந்த இவிஎம் மிஷின்னால தான் இவங்க 2019லயும் bjp வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுட்டு அவங்க எல்லாருமே உற்று நோக்கிட்டு இருக்கனாலையும், மக்கள் எல்லாருமே சுற்றி விழிப்புணர்வுக்கு வந்துட்டனாலையும் bjp பெரும்பாலும் இந்த இவிஎம் மிஷினை இந்த தடவை கை வைக்கல அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து வெளியில வந்துட்டு இருக்குது. அதனால அவங்க வந்துட்டு ஓரளவுக்கு இப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் காங்கிரஸ் வந்து ஒரு 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்கு, இவங்க வந்து ஒரு 80 லட்சம் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னா நீங்க நம்பலாம், இவங்க எங்கெங்கேயோ வந்து அங்கங்க இவிஎம் மிஷின்ல ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எந்தெந்த ஊருன்னு பார்த்தா கூட நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட முடியும். ஆனா பரவலா வந்து அவங்களால செய்ய முடியல இந்த முறை, அதனால அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது நீங்க ஒரு வேளை ஓட்டு போட ரெடி ஆயிருப்பீங்க, இல்லை போட்டுட்டு கூட வந்திருந்திருக்கலாம். போடல அப்படின்னா நீங்க வந்து உங்களோட பட்டன் நீங்க ப்ரெஸ் பண்ணோடனே லைட் ப்ராப்பராக எரியுதான்னு பாருங்க. அப்புறம் விபேட் மிஷின் இருக்கா, அந்த விபேட் மிஷினில் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்களோட நேம் பிரிண்ட் ஆகி இல்லை அவங்களுடைய அந்த சிம்பிள் பிரிண்ட் ஆகி உங்களுக்கு ரெசிப்ட் வருதான்னு பாருங்க. இதுதான் நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். பார்த்துக்கலாம் மற்றதெல்லாம். ஆனால் கண்டிப்பாக நீட் வரக்கூடாது. எங்களுடைய மாணவர்கள் ஒத்த உசுரை கூட நாங்கள் கொடுக்க விரும்பலை. அண்ணாமலை அவர்களே, உங்கள் உசுரை நாங்கள் மசுரா கூட நினைக்கல. அதனால் உங்கள் உசுரை கொடுத்துலாம் நீங்கள் நீட்டை காப்பாற்ற வேணாம். எங்களுக்கு தெரியும் எப்படி இந்த நீட்டை இந்த மண்ணிலிருந்து அழிக்கணும்னு. ஏன்னா எங்களுக்கு 10 உசுறு போயிருக்கு, இனிமேல் ஒத்த உசுறு கூட எங்கள் சைட்லேருந்து போகக்கூடாது.